அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. முஃமின்களுக்கு சிறப்பான ஒரு பாக்கியம் வழங்கப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறார்களே, அது என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருவர் முஃமினாக இருப்பதே மிக பெரும் பாக்கியம். இதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மனிதர்களையும் இறந்து போனவர்களுடைய சமாதிகளையும் கற்களையும் மரங்களையும் இன்ன பிற விலங்குகளையும் ஏன் கண்டதையெல்லாம் கடவுளாக்கி கொள்ளக்கூடிய இழிவான நிலையிலிருந்து பாதுகாத்து இறைவன் ஒருவனை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்முடைய நிலையை உயர்த்தி வைத்திருக்கிறானே, இதுவே ஒரு முஃமினுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக பெரும் பாக்கியம். இதை கடந்து வேறு யாருக்கும் வழங்கப்படாத ஒரு சிறப்பான பாக்கியம் முஃமின்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம் எனும் நூலில் 5726வது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முஃமின்களுடைய நிலையை கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன். இந்த பாக்கியம் வேறு யாருக்கும் வழங்கப்படவில்லை, முஃமின்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டிருக்கிறது. அது என்ன? ஒரு முஃமினுக்கு ஏதாவது ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு ஏற்பட்டால் அதற்காக அவர் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துகிறார். அது அவருக்கு நன்மையாக மாறிவிடுகிறது. அவருக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டால் அதை அவர் பொறுத்து கொள்கிறார், அதுவும் அவருக்கு நன்மையாக மாறிவிடுகிறது என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, எது நடந்தாலும் அது அல்லாஹுவின் நாட்டப்படி நடக்கிறது என்று பொருந்தி கொள்ளக்கூடிய இந்த தன்மை முஃமின்களை தவிர வேறு யாருக்கும் வழங்கப்படவில்லை. இதுவே மிகச்சிறந்த பாக்கியம் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள். யாருக்கு இந்த பாக்கியம் வழங்கப்படவில்லையோ அவர் தனக்கு சந்தோஷமான நிகழ்வு ஏதாவது ஏற்பட்டால் உடனே தலைகணம் பிடித்து ஆடுகிறார். துன்பமான நிகழ்வு ஏதாவது ஏற்பட்டால் நொந்து போகிறார். இதற்காக சிலர் தங்கள் உயிரையும் மாய்த்து கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலைமைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்திருக்கிறானே, இதுவே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக பெரும் பாக்கியம் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே எது நடந்தாலும் அது அல்லாஹுவின் நாட்டப்படி நடக்கிறது என்ற அடிப்படையில் நல்ல விஷயங்களுக்காக அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துவது, கவலையான விஷயங்கள் ஏற்பட்டால் அதை அல்லாஹுக்காக பொறுத்து கொள்வது, இந்த பண்பை நமக்குள் நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். இதுவே அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கும் மிக பெரும் பாக்கியம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.